அநேக மனிதர்களை நம்ம பார்க்கலாம், அழகாக குடும்பம் நடத்துவாங்க. இருக்கிறத வச்சுட்டு கடன் வாங்காம அழகாக குடும்பம் நடத்துகிற அந்த அழகை பார்க்கலாம். சில பேர் சாப்பிட்ற விதத்திலே அவங்கள தெரிந்து கொள்ளலாம். அவங்க தட்டில் சாப்பாடு போட்டால் அழகாக சாப்பிட்டு எதை ஒதுக்கணும் எதை தள்ளி வைக்கணும் அப்படின்னு அழகாக சாப்பிட்டு வைக்கிறத பார்க்கலாம். எனக்கு இந்த உணவு வேண்டாம், எனக்கு இந்த நான்வெஜ் ஒத்துக்காது, எனக்கு இந்த கொழுப்பு ஆகாரம் ஒத்துக்காது, எனக்கு உரப்பு ஒத்துக்காது, எனக்கு உப்பு ஒத்துக்காது அப்படின்னு தனியாக அந்த போஜனத்தை தள்ளி விட்டு அவாய்ட் பண்ணுறதை பார்க்கலாம். அதெல்லாம் பாருங்க, முன்னெச்சரிக்கை. கர்த்தர் பார்த்து கொள்வாரு, நீ சாப்பிடு அப்படி கிடையாது. புத்தி உள்ளவன் எல்லாம் ஆராய்ந்து நிதானிக்க கடவன். சாப்பாடு போதலையா பத்தலையா வேற விஷயம், இது ஒத்துக்காதா அது வேறொரு விஷயம். அப்ப ஒத்துக்காத நீங்க ஒதுக்கிடணும். எறும்புக்கு தெரியுமா மாரிக்காலம் வரப்போகிறது, இந்த மாரிக்காலம் வர்றதுக்கு முன்னாடி கோடை காலத்தை பயன்படுத்தி கொள்ளணும். நமக்கு ஒரு முதுமை பருவம்னு ஒன்று இருக்குது, நமக்கு செயல்படாத பருவம்னு ஒன்று இருக்குது. அந்த செயல்படாத பருவத்தில், முதுமை பருவத்தில் நம்மளால் ஓடி ஆடி வேலை செய்ய முடியாது. இந்த ரத்தம் சூடாக இருக்கும் பொழுதே இந்த இளமை பருவத்தில் அதுக்கு எப்படி எறும்புக்கு எப்படி கோடை காலமோ நமக்கு இளமை காலம், கை கால்கள் ஏங்குகிற காலம். அந்த காலத்திலே நாம் சேமித்து வைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தேவைக்கு அதிகமாக செலவு செய்யாதீங்க, தேவையில்லாத பொருட்களை வாங்காதீங்க, உடல் ஆரோக்கியத்தை காத்துக்கொள்ளுங்க.